வைரமுத்து ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்புல ஒரு சில கேள்விகள் கேட்கிறாங்க. தமிழகம் முன்மாதிரி மாநிலமாக இருந்தும் கூட அரசியல் குறித்த ஒரு சரியான புரிதல் மக்களிடத்துல இல்லையே, அது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்விக்கு வைரமுத்து கமலஹாசன் பாணியில கொஞ்சம் புரியாத மாதிரி கொஞ்சம் தூரம் பேசிட்டு வந்துட்டு அப்புறம் கடைசியா சொல்றாரு, வேலையில்லா திண்டாட்டம் ஒரு காரணம், பொருளாதார சீர்திருத்தம் ஒரு காரணம், இதையெல்லாம் கூட தமிழக அரசு வந்து அவங்களுடைய இதுல முன்னெடுக்க வேண்டும், இதனால கூட அரசியல் புரிதல் இல்லாம இருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்கிறாரு, எல்லாம் படிச்சவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சிருச்சா, படித்தவர்கள் எல்லாம் படித்தவர்கள் தானா, எழுத்தறிவித்தவர்கள் என்றால் அவர்கள் அறிவாளிகளா, இந்த மாதிரி நிறைய கேள்வி எல்லாம் அப்படிலாம் கேட்டுட்டு சொல்றாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடைசியா சொல்றாரு, இலவசம் மட்டுமே தமிழர்களை முன்னேற்றி விடாது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படி சொல்லிட்டு, இப்ப இலவசம் யாருக்கு கொடுக்கணும்? முதியவர்களுக்கு, நோயாளிகளுக்கு, கைவிடப்பட்டவர்களுக்கு இலவசம் கொடுக்கணும். எனக்கு எதுக்கு இலவசம்? எனக்கு கை கால் நன்றாக தானே இருக்கிறது, நான் உழைக்க முடியாதா, எனக்கு உழைக்க தெரியாதா, நான் உழைச்சு நான் முன்னேற முடியாதா அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியை என்னைக்கு வந்து தமிழர்கள் கேள்வியாக மாறும் பொழுது அப்போ அந்த அரசியல் அப்படிங்கிறது முழுமை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
எம்பி பதவி கமலஹாசனுக்கு போய்விட்டதுங்க கூடிய வருத்தம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா திருப்பி திருப்பி அவர் எதை சொல்ல வர்றாருன்னா, படிச்சவன்லாம் அவன் படிச்சவன் ஆயிடுவானா, இவெல்லாம் ஆயிடுவானா, இப்போ உலகத்துல இப்ப யாரு புட்சாலி, இவர் மட்டுமே புட்சாலி அப்படின்னு சொல்ல வர்றாரா நமக்கு தெரியாது. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இதெல்லாம் மாறினால்தான் உண்மைக்குமான மாற்றம் வரும். இப்ப அதிக இலவசத்தை நாங்கள் தான் அறிவித்தோம், இலவசத்தை அறிவித்தே ஆட்சிக்கு வந்தது திமுக, அதனால திமுக வந்து இலவசத்தை கைவிடவில்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டை மீண்டும் மீண்டும் முட்டாள்களின் கூட்டமாக திமுக மாத்தி வருகிறதுன்னு அவர் சொல்றார்.
அப்படிதான் எடுத்துக்கணும்.
அப்படிதானே அர்த்தம்.
ஆமா.
அதனால இப்ப அந்த ராஜ்யசபா சீட்டு இவருக்கு கொடுத்திருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். சோ அதனால இவர் இப்படி சொல்லாரா என்னங்கிறது நமக்கு தெரியல. ரெண்டாவது கோணத்திலையும் நம்ம இது பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இலவசம் கொடுத்தால் நல்லா இருக்கிறவங்க ஏன் இலவசத்தை வாங்கணும் இது. அப்ப அதுக்கு இன்னொரு ஒரு பின்னணி கூட இருக்கலாம். அதாவது ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம் கொடுத்து வரேன்னு திமுக சொல்லிடுச்சு, இதெல்லாம் கொடுக்கறேன்னு சொல்லிவிட்டு ஏன்டா எனக்கு கொடுக்கலன்னு மக்கள் தேர்தலில் கேள்வி கேட்டாச்சுன்னா அப்ப மக்களுக்கு சொல்ல சொல்ல கொடுக்கணும்ல. நீ எலெக்ஷனுக்கு 1000 ரூபாயை மட்டும் வாங்கி ஓட்டு போடு, எவனாவது உங்ககிட்ட இப்படி கேள்வி கேட்டா நான் நன்றாகத்தானே இருக்கிறேன், நான் ஏன் கொடுக்க வேண்டும் அப்படின்னு திமுக கொடுக்காமல் இருப்பதை நியாயப்படுத்துவதற்காக கூட இவர் இப்படி பேசியிருக்கலாம். ஆனால் இவர் எந்த அர்த்தத்துல பேசினார்னு தெரியல. ஆனா ஓவராலா இவர் பேசுறத பார்த்தா என்ன அப்படின்னு சொன்னா, திராவிட ஆட்சி எதுவும் சாதிக்கவில்லை, இதுதான் நம்ம நட்சல் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த அரசியல் புரிதல் இன்னும் தமிழ்நாட்டுக்கு வரலைங்கிறாரு. இப்ப இதே திமுக இதுல போயாச்சுன்னா வடக்கெல்லாம் அந்த புரிதல் இல்லை, தமிழ்நாட்டுல மட்டும்தான் மக்கள் புட்சாலிகளா இருக்கிறார்கள்னு பேசுறாரு.
இப்ப என்னடான்னா இன்னும் அந்த முதிர்ச்சி வரல அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த முதிர்ச்சி வராமல் இருக்கிறதுக்கு காரணம் இப்ப திராவிட சித்தாந்தம் தானே.
ஆமா.
அவங்க இவ்வளவு வருஷம் ஆட்சி இருந்திருக்காங்க.
ஆமா.
அதனால இதை நான் எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா, திராவிடம் என்பது தமிழ்நாட்டை தோற்கடித்து விட்டது, தமிழ்நாட்டை ஒண்ணுமில்லாமல் ஆக்கிவிட்டது திராவிடம். இத கொஞ்சம் நாசூக்கா சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா வைரமுத்து, கமலஹாசன் இவங்கெல்லாம் பேசுறதுக்கு அவங்கள்ட்டே தான் 4 தரம் விளக்கம் கேட்கணும்.
ஆமா.
ஏன்னா ஒரு தரம் விளக்கம் கேட்க முடியாது. ஏன்னா அந்த ஒரு விளக்கம் புரியுமான்னு எவனுக்கும் தெரியாது.
தெரியாது. ஆமா.
இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு குரூப் இது. ஆனால் இவர் பேசக்கூடியதை பார்த்தாச்சுன்னா இலவசம் கொடுக்கிறது அயோக்கியத்தனம் அப்படிங்கிறார். இது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் நான் இதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னா, அப்ப இலவசத்தை வாங்கக்கூடிய மக்களை இவர் வந்து கேவலமாக பேசுகிறார் நான் நினைக்கிறேன்.
இருக்கலாம்.
அப்போ இலவசம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த மாநிலத்தை நாசமாக்கினது திராவிடம் ஒண்ணு. சரி, அப்படி நான் நாசமாக்கினாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஏதாவது கொடுத்து கொடுத்து ஏதாவது பண்ணலாம்னு ஒருத்தன் நினைச்சாச்சுன்னா இந்த நிலை மாற வேண்டும். வாங்குறவன் வந்து மானம் கெட்டவன், அதுக்கு அர்த்தம் தானே.
ஆமாம்மா.
அப்போ இந்த இலவசத்தை கொடுத்து மக்களை வந்து கெட்டவனாக மாற்றுவது திராவிடம், அது ஒண்ணு. ரெண்டாவது, மக்களை அவமானப்படுத்துற இலவசம் வாங்கக்கூடியவர்களை இவனை கை கால் இருக்க உழைக்க வேண்டியதாண்டா, நீ ஏன்டா போற? இன்னும் சில ஆளுகள் வந்து நான் பார்த்துருக்கேன், இந்த பிச்சைக்காரனுக்கு காசு போடுறதுக்கு காசு போட போறது இல்லைன்னு முடிவு பண்ணிடுவாங்க. காசு போட போறது இல்லைங்கிறது முடிவாயாச்சு. ஆனா அப்புறம் அவன்கிட்ட போய் காலு கை உனக்கு நல்லா இருக்கு, நீ உழைக்க வேண்டியதானே அட்வைஸ் பண்றது. இப்படி நான் சில ஆளுகளை பார்த்துருக்கேன், நிறைய பேரை. நீயோ போட போறது இல்லை, அப்புறம் ஏன் அவன்கிட்ட போய் நீ அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி வெட்டி தொழில் பார்க்கறதும் வேணாம். ஒண்ணு நீ போடாம போ, இல்லைன்னா அவனுக்கு வேலை கொடு, இல்லைன்னா அவனுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணி கொடு. இந்த அட்வைஸ் எதுக்கு இந்த வெட்டிக்கு பண்ணிட்டு போற அப்படின்னு நான் சொல்றது உண்டு. அதே மாதிரியான ஒரு வெட்டித்தனமான பேச்சாகவும் இந்த பேச்சை பார்க்கலாம். அதனால இதுக்கு பல பரிணாமங்கள் இருக்கு. ஆனால் ஒண்ணு மட்டும் உறுதி, என்ன? இந்த பின்னடைவுக்கு காரணம் திராவிடம். ஏன்னா அறிவு இருக்கிறவனுக்கெல்லாம் படிச்சவன்லாம் அறிவாளியாக இருக்கிறானா? ஆனால் நாங்கள் தான் அனைவரையும் படிக்க வைத்தோம், ஈவேரா தான் படிக்க வைத்தார், கருணாநிதி தான் படிக்க வைத்தார். இந்த பிரச்சாரத்தை பண்றது யாரு? திமுக. அப்போ திமுக டிகிரி கொடுக்கிறது, ஆனால் மக்களை முட்டாளாக வைத்துக் கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டாச்சா? அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் is very clear. இப்ப பாருங்க, இப்ப கூட புதிய இதெல்லாம் கொண்டு வந்திருக்கு இந்த காலேஜில் எல்லாம் பாஸ் மார்க் வர பிராக்டிக்கல்லே வாத்தியார் போட்டுடலாம்னு வந்தாச்சு. இன்டர்னல்லையே எதுவும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா.
11ஆம் கிளாஸ் எக்ஸாமை எடுத்தாச்சு.
8ஆம் கிளாஸ் வரை கம்பல்சரி பாஸ். நீ சர்டிபிகேட்ல படிச்சவன்னு தான் இருக்கும், ஆனா அறிவாளவனா அவன் இருப்பானா? கேரண்டி கிடையாது. அதனால திமுகவின் இந்த கொள்கை என்பது தவறு. அது அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் ரொம்ப தெளிவாக சொல்லி இருக்கிறார். என்ன மன அழுத்தமோ இல்லைன்னா இவர் எதிர்பார்த்தது எது நடக்கல அப்படிங்கிறது தெரியல. ஆனால் உண்மைகள் பலது இதுல இருந்து வெளிவந்திருக்கு. உண்மைகளை சொன்ன வைரமுத்துக்கு நன்றி. நாளைக்கு கருணாநிதி ஸ்டாலின் நாளைக்கு இன்னொரு மேடை போட்டு கொடுத்தா இதையே அப்படி மாத்தி பேசி இன்னொரு கவிதையும் சொல்லுவார். அதனால இது என்னன்னா கவிதைக்கு பொய்யழகு அப்படின்னு இவர் தான் பாட்டு எழுதினார். ஆனால் கவிதைக்கு பொய் அழகு இல்லை, புனைவு தான் கவிதைக்கு அழகு. பொய் சொல்றதுக்கு கவிதை கிடையாது, புனைவு. கவிஞனுக்கு பொய்யழகு. ஏன்னா அவர் கவிஞர்னு வேற சொல்லிக்கிறார், கவி பேரரசுன்னு வேற சொல்லிக்கிறார். அவருக்கு பொய்யழகு. அதனால அவர் நாளைக்கு தலைகீழ பார்த்து பேசும்போது இதுக்கு இன்னொரு விளக்கமும் கொடுப்பார். அதனால இன்னித்த நாடகம் தான் ஒவ்வொரு ஊர்ல, நம்ம ஊர்ல எல்லாம் இந்த மண்டபப்படி நடத்துவாங்க இந்த திருவிழா. 10 நாள் 10 பேருக்கு கூத்தி கட்டு கூத்து, பாட்டு, கரகாட்டம், வில்லுப்பாட்டு அப்படின்னு ஒவ்வொரு நாள் நம்ம ஒவ்வொரு கலை வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இது எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்கக்கூடியது. இன்னித்த கலைஞர் அவர், இன்னைக்கு அவர் பங்குக்கு அவர் படம் பேப்பர்ல வந்தாச்சு. இனி அடுத்தது இன்னொரு இடத்துல போய் கூத்து கட்டுவார், அவ்வளவுதான்.